ஒரு கிராமத்தில் வந்து அஞ்சு பேர் இருந்தாங்களாம். ஒரு கிராமத்தில் வந்து அஞ்சே அஞ்சு பேர் தான் இருந்தாங்க. அப்போ யாருமே இல்லையா, ஒரு கடை கூட இல்லையா, சாப்பாடு கூட இல்லையா, ஒரு மரம் கூட இல்லையா. ஒரு பழஞ்ச வீட்டில் அஞ்சு பேர் இருக்காங்களாம். அங்கேருந்து அங்கேருந்து எல்லாமே லாக்கில் இருந்துதான். அவங்க யாருமே தப்பிக்க முடியாத மாதிரி அவங்க பசியில் ஃபஸ்ட்டு துடிச்சிருந்தாங்க. ஆனால் அந்த குழந்தை வந்து ரொம்ப பாவம், பசியில் அவ்வளோ துளிச்சு செத்து அந்த குழந்தை இறந்தே போச்சு. ஆனால் திடீர்னு கதவு ஓப்பன் ஆயிடுச்சு. எல்லாரும் மக்களும் ஓடினாங்க காப்பாற்றிக்காக. ஆனால் திடீர்னு ஓட மட்டும் தெரியுது, நம்ம ஓடவே இல்லை, ஓடத்துலேயே ஓடிட்டே இருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சுது. ஃபஸ்ட்டு ஒரு பிளான் பண்ணுறாங்க எல்லா பேரும். இது என்ன பண்ணுது, யாருமே நம்மளுக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல அப்படின்னு யோசிச்சிட்டே இருந்தாங்க. அப்போ தான் ஒரு பொண்ணு சொன்னாங்களாம், இது ம இந்த வீடுக்கு தான் ஹார்ட் இருக்கே, ஏன்னா இது வீடுக்கு தான் இதில் பேய் இருக்கே, அதனால தான் நம்மளை கொள்ளடிக்குதே, நம்ம தான் அதை நம்ம கொல்லணும் அப்படின்னு அந்த ஹார்ட்டை நிறைய பேர் சொன்னாங்க. ஆனால் ஒரு பேஸ்லேயே இல்லையா. பேஸ்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா பேஸில் ஒரே ஒரு ஹார்ட் மாதிரி இருந்தது. ஆனால் தெரில அதை ஹார்ட்னு சரி விட்டாங்க. அது ஒரு பொம்மை மாதிரி விளையாட்டுருக்காங்க ஒரு பையன். சரி என்ன பையன் விளையாட்டுருக்கான்னு பார்த்தா அது ஹார்ட்டு விளையாட்டுருக்கான். அந்த ஹார்ட்டை எரிச்சதுக்கப்புறம் அந்த அந்த பங்களா எரிஞ்சு போச்சு தான். ஆனால் அது பேய் அது ஊரே இருக்குல்ல, அது எல்லாமே பழி வாங்கி யாருமே அது இதுவே இல்லையா, யாருமே சத்த போடாமல் சைலண்ட்டாக இருக்கான். ஆனால் ஒரே ஒரு கேர்ள் வந்து நாட்டிலேருந்து வந்திருக்காங்களா. ஏன்னா எங்கள் அப்பா எங்கள் அப்பா பார்க்க எங்கள் அம்மா பார்க்க எல்லோரும் வராங்க. அதில் வ வராதால அவங்க வந்து இல்லைன்னு அவளுக்கு தெரியவில்லை. அவங்க இருந்துட்டாங்க அவளுக்கு தெரியவே இல்லை. ஆனால் வந்ததுக்கப்புறம் என்ன சைலண்ட்டாக இருக்கு, எல்லா காலம் தேடி பண்ணி யாருமே இல்லை. சரி ஒரு பங்களா கூட போகலாம். ஆனால் பங்களா என்னடா இது, பங்களா மாதிரியே இருக்கு. சரி விட்டு அப்படியே வந்தான். ஆனால் ப பசிக்குது அவளுக்கு. ஐயோ பசிக்குது, யாருமே இல்லையே அப்படின்னு ஃபோன் கால் என்ன இருக்கான்னு தேடி பார்த்தா. ஆனால் அதில் இல்லவே இல்லை. அப்படி தெரு தெருன்னு காலை பிடிச்சி ஈத்தக்கப்புறம் எட்டிங் போயிட்டாங்க. அதான் அதான் ஃப்ரெண்ட்ஸ், இது இது பயங்கரமான கதை, இது உண்மையான கதை. இது வந்து இது மாதிரி ஒரு பங்களா இருந்தால் அதுக்குள்ளே மட்டும் போகாதீங்க. ஆளாதான் பேய் இருக்கும் நம்புங்க. பேய் இருக்காதுன்னு நம்பி கலாய்ச்சிடாதீங்க, நம்மள ஆபத்தில் மாட்டிடுவோம். Bye friends, P K M bye.